இதே அதிமுக ஆட்சி கின்ற பொழுது இந்த மாவட்டத்தை, வேலூர் மாவட்டத்தை பிரித்து திருப்பத்தூரை தலைமையிடமாக கொண்டு வந்து உங்களுடைய நீண்ட கால கோரிக்கையை புதிய மாவட்டத்தை உருவாக்கிய கட்சி அரசாங்கம் அதிமுக. ஒரு மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் சுமார் நானூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அப்படி நானூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு வேலூர் மாவட்டத்தை பிரித்து திருப்பத்தூரை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை தோற்றுவித்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம், புதிய மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டு திமுக ஆட்சியிலே ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கப்பட்ட அரசாங்கம் தான் விடியா திமுக அரசாங்கம். நாம் பெற்ற பிள்ளைக்கு பேர் வைப்பதுதான் இன்றைய முதலமைச்சருடைய வாடிக்கை.